ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ இங்கே எங்கே வந்திருக்கோன்னா ஆற்றுக்கு வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோன்னா, எதுக்குடி வந்திருக்கோம் சொல்லு மணி.
லீவ் விட்டுருக்காங்கன்னு நாங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கோம். போர் அடிக்குதுன்னு ஆற்றுக்கு வந்திருக்கோம். ஆனால் எதுக்கு வந்தோன்னு தான் தெரியல. சரி, வந்தது வந்துட்டோம்.
ஆமாம், தெரியல.
அப்படியே வயல்வெளியை ரசிச்சுட்டு ஸ்கூட்டியில் ரவுண்ட் அடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடலாம். இவங்கெல்லாம் ஜாலியாக வராங்க, என்னை மட்டும் வீடியோ எடு வீடியோ எடுன்னு சொல்கிறாங்க. நீங்களே பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் மட்டும் நடந்து போகிறாங்க, நான் மட்டும்தான் வீடியோ எடுக்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் வந்து ஆற்றுக்கு வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோன்னா, எதுக்குடி வந்திருக்கோம்?
குளிக்கிறதுக்கு.
குளிக்கிறதுக்கு இல்லை, நீ சொல்லு.
துவைக்கிறதுக்கு.
துவைக்கிறதுக்கும் இல்லை. கரெக்டாக சொல்லுங்கள். கரெக்டாக யார் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ். சொல்லு சீக்கிரம். ஐயோ, நானே சொல்கிறேன். இந்த டெடிபியரை வந்து நம்ம இன்றைக்கி குளிப்பாட்ட வந்திருக்கோம். அதுக்காக வந்து ஒரு ஷாம்பு கொண்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம போயிட்டு அது குளிப்பாட்டலாம் வாங்க.
வீட்டில் எப்படியோ அது இதுன்னு பொய் சொல்லிட்டு நாங்கள் இன்னைக்கு ஆற்றுக்கு வந்துட்டோம். இந்த ஆற்றுக்கே நாங்கள் வந்து 2 வருஷம் ஆகுது. ஏன்னா நாங்கள் வந்து காலேஜ் போயிட்டோம், அவளும் ஸ்கூலுக்கு போயிட்டோம், பாட்டி வீட்டுக்கு வர்றதே இல்லை. இப்போ தான் நாங்கள் வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த நடுவுலேயே நாங்கள் நடப்போம். இப்போ அந்த இடம் ஃபுல்லாமே தண்ணி வந்துட்டு இருக்கு. எங்களுக்கு முன்னாடியே ஒரு செட்டு வந்து நிறைய பேர் துவைச்சிட்டு இருக்காங்க. இதில் நாங்கள் எங்கே போய் எங்களுக்கு துவைக்கிறதுனே இடத்த காணோம். இன்னொரு பாறாங்கல் வந்து பக்கத்தில் ஃப்ரீயாக இருக்குது. சரி நம்ம அங்கே போவோம்னு சொல்லி நான் இப்போ அங்கே தான் போயிட்டு இருக்கேன். வேற எங்கேயுமே இடமே இல்லை. இந்த ஒரு ஒரு சின்ன பாறாங்கல் தான் ஃப்ரீயாக இருந்தது. சரி இங்கேயே வந்துக்கலாம்னு சொல்லி வந்துட்டோம். நானும் எங்கள் பாப்பாங்களாம் இங்கே வந்துட்டு எப்படி இருக்கு கிளைமேட்டுன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஓவர் வெயிலாக வேற இருக்கு. அப்படியே நாங்கள் அந்த டெடிபியர் எடுத்து உள்ள இருக்கிற பான்ஸ் எல்லாம் வெளியே எடுத்துட்டோம்.
எவ்வளோ வெயில் அடிக்குது. இதில் கூட எங்கள் மோகனா ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கிறா. அதனால எங்கள் மணி அவளை திட்டிகிட்டே இருந்தா.
மோனா, என்ன மோனா ஆற்றுக்கு வந்துட்டு நீ ஃபோன் நோண்டிட்டு இருக்கிற கருவாச்சி?
ஒரு வழியாக உள்ளே இருக்க பான்ஸ்லாம் எடுத்தாச்சு. இப்போ அந்த பொம்மை வந்து நம்ம துவைக்க போகிறோம். நாங்கள் ஏன் ஷாம்பு வாங்கிட்டு வந்தோம் சோப்பு வாங்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம். அதனால் வந்து 1 ரூபா கொடுத்து ஷாம்பு வாங்கிட்டு வந்தோம். எங்கள் அம்மா கிட்ட போய் ஒரு சோப்பு வாங்கணும் காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அவங்க நிறைய துணி இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் கொண்டு போறியா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கெட் நிறைய கொடுத்துருவாங்க. அதனால தான் நாங்கள் வந்துட்டு யாருக்கும் சொல்லாமல் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு எஸ்கேப் ஆகிட்டு ஒரு ஒரு ஷாம்பை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம்.
எப்போவுமே நாங்கள் அடிக்கடி இந்த டெடிபியரை வந்து வாஷ் பண்ணிடுவோம். இப்போ கொஞ்ச நாளாகவே இந்த டெடிபியர் என் கண்ணிலேயே படலை. எங்கே போச்சுன்னு பார்த்தீங்கன்னா கட்டில் கீழே இருந்தது. ரொம்ப நாளாகவே அது கட்டில் கீழே இருந்தனால நிறைய டஸ்ட்லாம் இருந்தது. அதனால தான் இதை வாஷ் பண்ணலாம்னு சொல்லி நாங்கள் எடுத்துட்டு வந்து ஃபுல்லாகவே வாஷ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரே ஒரு ஷாம்பு போட்டதுமே நல்லா நுர வந்துருச்சு. இந்த டெடிபியர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க எனக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணாங்க. அதனால தான் இதை நான் அப்பப்போ வாஷ் பண்ணி கொஞ்சம் பத்திரமா பார்த்துட்டு இருக்கேன். சம்டைம்ஸ் அவங்க மேலெல்லாம் கோவம் வர்றப்ப அடிச்சு துவைக்கணும்னு தோணும்ல, அப்பெல்லாம் இந்த டெடிபியர் மேலே தான் கோவத்தை காமிச்சிட்டு இருப்பேன். ஒரு வழியாக நாங்கள் டெடிபியர் ஃபுல்லாமே வாஷ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே அலாச ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அலாசிட்டு அதை அப்படியே புழிஞ்சிட்டு சரி கிளம்பலாம் அப்படிங்கிறப்போ ஒரு பெரிய சிக்கலை வந்து நாங்கள் மாட்டிட்டோம். அது என்ன சிக்கல்னு கொஞ்சம் நீங்களே பாருங்கள்.
பொம்மையை நான் எடுத்தாச்சு. அவள் வந்து ஃபோன் எடுத்துட்டு அவள் ஆக எடுக்கிறதுக்கு. இப்போ இந்த மூட்டை யார் எடுக்குன்னு ஒரே சண்டை. யார் எடுப்பீங்க?
சரி, மோனா தான் ரொம்ப நல்ல புள்ள. நட மோனா.
கொண்டு வந்த டெடி பியர்லாம் வாஷ் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி நாங்கள் கிளம்பிட்டோம். நான் அப்படியே வர வழியிலே புழிஞ்சு காய போட்டுடலாமான்னு பார்த்தேன். இல்லை வேண்டாம், வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கொண்டு வந்துட்டோம்.
பேக் கேமரா தான் செட் ஆகுதாமா ஃப்ரெண்ட்ஸ், அதுங்காட்டி எனக்கு பேக் கேமரா எடுக்க விட்டுட்டாங்க.
கடைசி வரைக்கும் இதை காய போடுறதுக்கு இடமே கிடைக்கல. சரி, நாங்கள் அப்படியே கிளம்பலான்னு கிளம்பிட்டோம். நிறையா வீடியோஸ் வந்து நாங்கள் ஃபன் பண்ணியிருப்போம், அதை கொஞ்சம் பின்னாடியே பாருங்கள்.
வயல் மாதிரியே தெரியல பின்னாடி.
சீக்கிரம் சொல்லு, கை வலிக்குது.
சொல்லு சீக்கிரம்.
இப்போவே எங்கள் பிரீத்தி அக்கா வந்துட்டு குழந்தைக்கு எப்படி குளிக்க வைக்கிறதுன்னு ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், கல்யாணம் ஆகிறதுக்கு இங்கே வக்கு இல்லை, போயிட்டா குழந்தைக்கு.
நாங்கள் வந்துட்டு பாப்பாவுக்கு தலை குளிக்க வைக்கிறோம். புதுசாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ஆத்துல இருக்கிறோம். ஐயோ, ரொம்ப கிளேர் அடிக்குது பின்னாடி.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.